தமிழ்நாட்டில் 2016க்கு பின்பாக ஏற்பட்ட அந்த அரசியல் வெற்றிடம் இப்போ வரைக்கும் நிரப்பப்படாமலே இருக்கிறது. நாம் தமிழர் கட்சி ஓரளவு வாக்கு வங்கியை பெற்று மாநில கட்சியாக அங்கீகரிக்கப்பட்டிருந்தாலும் ஒரு வலுவான எதிர்க்கட்சியாக அது இன்னும் வளரல. அதுக்கு இன்னும் பல காலங்கள் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வேற கட்சியே இல்லாத ஒரு சூழல் தான் தமிழகத்தில் இருக்குது. தமிழ்நாட்டில் இப்போ வெற்றிடத்தில் இருக்குது. இப்போ இந்த சூழலில் தமிழக வெற்றி கழகம் புதிதாக தொடங்கி ஒரு பரபரப்பான, தொடங்கின உடனே ஒரு பரபரப்பு இருந்துச்சு. அந்த கட்சி தொடங்கின உடனே ஒரு பரபரப்பான தாக்கம் தமிழக அளவில் இருந்துச்சு. நான் இதற்கு முன்னதாக ஒரு கல்லூரியில் உதவி பேராசிரியராக பணியாற்றி கொண்டிருந்த போது அங்கே இருந்த மாணவர்கள்ட்ட, பல துறை மாணவர்களையும் சந்தித்து பேசக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைச்சிது. அப்போ மாணவர்கள்ட்ட ஒரு கருத்து கணிப்பு மாதிரி கேட்கும்போது எல்லாரும் இல்லை, பெரும்பாலான மாணவர்கள் விஜய்க்கு ஆதரவான ஒரு சூழல் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்து தான் பதிவு பண்ணியிருந்தாங்க. ஏன் எதுக்குன்னா தெரியாது, ஆனால் நாங்கள் வந்து விஜய்க்கு ஆதரவு கொடுப்போம், அவர் கட்சி ஆரம்பித்தா நாங்கள் ஓட்டு போடுவோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனநிலை அவர்கள்ட்ட இருந்துச்சு. அப்போ அந்த கட்சி ஆரம்பிக்கிற சம்மந்தமாக பேசி கொண்டிருந்த காலகட்டம். ஆனால் ஒரு பெரிய தவறு என்ன பண்ணியிருக்காரு விஜய் அப்படின்னா, இப்போ ஒரு தேர்தலை ஒட்டி ஒரு 2-3 மாதத்துக்கு முன்னால் அவர் உள்கட்டமைப்புகள்லாம் கரெக்டாக செட் பண்ணிட்டு தேர்தலுக்கு ஒரு 2-3 மாதங்களுக்கு முன்னதாக கட்சி ஆரம்பிச்சிருந்தா ஓரளவுக்கு அந்த தேர்தலில் 2026 தேர்தலில் வாக்கு வங்கியை பெற்று இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருந்துச்சு. ஏன்னா இப்போ கட்சி ஆரம்பித்தப்போ ஒரு பரபரப்பு தமிழகம் முழுக்க வந்துச்சு. ஆனால் நாளடைவில் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, அந்த 2 கூட்டங்கள் போட்டார். தொடர்ந்து தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்தவர்கள் ஊடகங்களை எதிர்கொள்ளக்கூடிய விதம், அவர்கள் பதிலளிக்கக்கூடிய விதம், இதெல்லாம் பார்க்கும்போது மக்கள்கிட்ட வந்து அந்த கட்சி ஆரம்பிக்கும் போது ஏற்பட்ட பரபரப்பு, வரவேற்பு இப்போ குறைஞ்சிருச்சு. அப்படியே இனி அடுத்த தேர்தலுக்கு முன்னதாக அது எந்த அளவில் இருக்குங்கிறது தெரில. ஏன்னா தமிழக அரசியலை பொறுத்த வரைக்கும் வேற எந்த வலுவான கட்சியும் உருவாயிடக்கூடாது அப்படிங்கிறதுல ஆளும் கட்சி ரொம்ப தீவிரமாக இருக்கும். அவங்களுடைய உளவு பிரிவு, ஐடி விங்கு, அவங்க வேலையில் அமர்த்தக்கூடிய அந்த அரசியல் ஆலோசனை நிறுவனம், இது எல்லாமே வந்து அதற்கான வேலையை ரொம்ப தெளிவாக பார்ப்பாங்க. இந்த சூழலில் இப்போ விஜய் இப்போமே கட்சி ஆரம்பிச்சது அப்படிங்கிறது இந்த 1-1.5 வருடங்களில் எந்த அளவுக்கு பலகீனப்படுத்துவாங்க தமிழக வெற்றி கழகத்தை அப்படிங்கிறது தெரியல. கிட்டத்தட்ட இப்போ கட்சி ஆரம்பிச்சது இப்போ வரைக்கும் உள்ள காலகட்டங்கள்ல அந்த பரபரப்பு குறைஞ்சிருக்கு. அதை நம்ம சுற்றி பார்க்க முடியுது. நான் கட்சி ஆரம்பித்த புதுசுலேயே நிறைய பேர்ட்ட ஒரு கருத்து கணிப்பு எடுத்தோம், சுற்றி மக்களுடைய மனநிலை எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குறது. அப்போவுமே எல்லாருமே சொன்னது, குறிப்பாக அந்த 30லேருந்து 40 வயதுக்குள்ளாக உள்ள நபர்கள், அதிலும் குறிப்பாக பெண்கள், கண்டிப்பாக நாங்கள் வந்து விஜய்க்கு தான் ஓட்டு போடுவோம். அவங்களும் சொல்கிறது தான், ஏன் எதுக்குலாம் தெரியாது, எல்லாருமே திருட்டு பயலாக இருக்கிறாங்க, அப்போது விஜய் வர்றதுல என்ன பிரச்சனை இருக்குது, நாங்கள் ஓட்டு போடுவோம் அப்படிங்கிற ஒரு கருத்து தான் அவங்க பதிவு பண்ணியிருந்தாங்க. ஒருவேளை தேர்தலுக்கு 2-3 மாதங்களுக்கு முன்பாக கட்சி தொடங்கப்பட்டிருந்தால், தமிழக வெற்றி கழகம் தொடங்கப்பட்டிருந்தால் அது அந்த கட்சிக்கான வாக்கு வங்கியை அதிகமாக உருவாக்கி கொடுத்துருக்கும். விஜயகாந்த் அரசியல் கட்சிக்கு வரும்போது விஜயகாந்த் அவர்களுக்கு எந்த வரவேற்பு இருந்ததோ அந்த வரவேற்பு கிட்டத்தட்ட விஜய் அவர்களுக்கு இருந்த சாத்தியக்கூறுகள் இருந்தது. இப்போ அது இந்த முன்னாலேயே கட்சி தொடங்கியதன் காரணமாக அந்த பரபரப்பு குறையுது, ஆதரவு குறையுது. இது தேர்தல் முடியும் போது இன்னும் தொடர்ச்சியாக தேர்தல் நெருங்க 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 அந்த தாக்குதல்கள்லாம் அதிகமாக இருக்கும்ல, ஆளுங்கட்சியோட தாக்குதல், எதிர்கட்சிகளுக்கு எதிரான தாக்குதல் அதிகமாகும் போது இந்த கட்சி தமிழக வெற்றி கழகம் தனது இருப்பை அரசியலில் எப்படி தக்க வச்சுக்க போகுது அப்படிங்கிறது தெரியல. மக்கள் நீதி மய்யம் எப்படி இல்லாமல் ஆகிப்போச்சோ அந்த மாதிரி ஒரு சூழலை சந்திக்கிறது கூட வாய்ப்பு இருக்குது. ஆனாலும் ஒரு அந்த இளம் தலைமுறை வாக்காளர்களை அவங்க தமிழக வெற்றி கழகம் வச்சுட்டு இருக்கிறதுனால, ரசிகர்களை வச்சுட்டு இருக்கிறதுனால வாக்கு வங்கி அரசியலில் தமிழ்நாட்டில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கான, ஒரு அதிர்வலை ஏற்படுவதற்கான, அது ஆளுங்கட்சியாக வர்றதுக்கான சாத்தியக்கூறு சுத்தமாக இல்லை. ஆனாலும் வாக்கு வங்கியை பிரித்து தனக்கான ஒரு வாக்கு வங்கியை காட்டுவதற்கான சாத்தியக்கூறு இருக்குது. அது இனி வரக்கூடிய காலங்களில், அந்த தேர்தலுக்கு வரைக்கும் இருக்கக்கூடிய காலகட்டங்களில் அந்த கட்சி நிர்வாகிகளும் அந்த கட்சியும் எந்த மாதிரியாக செயல்பட போகிறாங்க, மக்கள்கிட்ட எந்த மாதிரியாக கொள்கைகளை கொண்டு போய் ரீச் பண்ண போகிறாங்க, கொள்கைகளே இப்போ ஸ்ட்ராங்காக இல்லை, அதை எப்படி அவங்க இன்னும் ஷேப் பண்ண போகிறாங்க, எப்படி மக்கள்கிட்ட கொண்டு போய் ரீச் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து அந்த கட்சியோட எதிர்காலம் இருக்கும். 2026 தான் அந்த கட்சிக்கான எதிர்காலத்தை தீர்மானிக்கும். அதில் வாக்கு வங்கி இல்லை அப்படின்னா அந்த கட்சியோட எதிர்காலம் அதோட முடிந்தது.